வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப்பதிகம் தான் பார்க்க போறோம். அதுல இருந்து ஒரு சொல்ல ஆராய போறோம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. இந்த பதிகத்துல வர நீரு என்று சொல்லதான் நம்ம இப்ப ஆராய போறோம். நீர் என்ற இன்னொரு சொல்லும் இருக்கு. இதுல இடையின ரகரம், அதாவது சின்னதா பயன்படுத்துறோம். இது ட்ரிங்கிங் வாட்டரை குறி. இந்த பதிகத்துல வர நீரு என்ற சொல்லுல வல்லின ரகரம், அதாவது பெரியரா வருது. இது திருநீரு அல்லது விபூதியை குறிக்குது. இந்த சொல்ல ஆராய்ந்து பார்த்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு நீரு என்ற இந்த சொல்லுக்கு பொடியாக்கப்பட்டது என்று பொருள். நீரு என்ற இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் நுல் ஆகும். நுல், நுறு, நூறு, நீரு, இப்படிதான் இந்த சொல் மருவி வந்திருக்கு. பசுமாட்டோடைய சாணத்தை நெருப்புல எரிச்சு அதுல இருந்து கிடைக்கிற சாம்பல் தான் இந்த நீரு. திரு என்ற அடைமொழியோடு சேர்த்து இது திருநீரு என்று அழைக்கப்படுகிறது. நம்ம அம்மா வீட்டுல ரசம் வைக்க சொல்ல மிளகு சீரகத்தை நுணுக்குவாங்க, அதாவது பொடியாக்குவாங்க. இந்த நுணுக்கு என்ற சொல்லோ நூறு, நூறுதல் என்ற சொல்லுல இருந்தா உருவாயிருக்கு.